யாழ்ப்பாணம் மட்டுவில் மத்தி சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கோண்டாவிலை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சிவகுரு கணேசமூர்த்தி அவர்கள் 23-4-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவகுரு அன்னம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான முத்துத்தம்பி தெய்வானப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாரதாதேவி ராணி அவர்களது அன்பு கணவரும், அருள்சாந்தன், செந்தில்மதி, சஞ்சீவன், சயரூபன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், சுமங்கலி, பாரதிதாசன், நிஷாந்தினி, விஜயலசா ஆகியோரின் மாமனாரும், சஸ்மித், ஷமீரன், அஸ்வின், அபிஷா, அஜய், சஜித், ஜெய்சன், ஜானவி, சயுசன், அபிஷ்னா ஆகியோரின் அன்பு பேரனும், கணேசமலர், காலம் சென்ற சிவசண்முகம், சிவமலர், கணேசானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற பொன்னுத்துரை, வனிதா, சிவலிங்கம், நாமகள் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 28-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 8 மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் கட்டையடி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சயரூபன் 9421205396 5 மற்றும் ஒரு இலக்கம் 9477618905 4.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.